அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய சக்தி வாய்ந்த ஒரு நாளாகவே அமைஞ்சிருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் தாந்திரீக பரிகாரங்களுக்கும் லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்மந்தப்பட்ட மெத்தட்ஸுக்குமே நமக்கு இம்மிடியட்டாக வந்து ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூலை மாதத்தின் ஏழாம் தேதி நிறைஞ்ச திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமைங்கிறது சந்திர பகவான் வழிபாட்டிற்கும் சிவபெருமான் வழிபாட்டிற்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு ஏழு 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 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி தேதி ஏழு, அதே போல் மாதம் அப்படிங்கிறது ஜூலை மாதம், இது ஏழாவது மாதம். அடுத்தது இந்த வருஷம்னு பார்க்கும்போது இருபத்தைந்தாவது வருஷம், இதனுடைய கூட்டுத்தொகை ஏழு. இப்படி தேதியில், மாதத்தில், வருஷத்தில் எல்லாம் ஒரே நம்பர் ரிப்பீட்டாக வந்துச்சு அப்படின்னா அந்த நாளை நம்ம மேஜிக்கல் டே, மிராக்கிள் டே, தேவதை நாள், தேவதை வசிய நாள், பிரபஞ்ச நாள் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவோம். இந்த நாளில் நம்ம என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். கொஞ்சம் நம்பிக்கையோடு கேட்டோம் அப்படின்னாவே போதும். சக்தி வாய்ந்த இந்த நாளில் எடுத்துக்கொள்ள வேண்டிய குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அந்த வீடியோ லேட்டாக பார்த்தா கூட இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே அது மாதிரி தண்ணீர் ரெடி பண்ணிட்டு முகம் கை கால் கழுவிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். அடுத்ததாக ஏழு மணி ஏழு நிமிஷத்துக்கு ஒரு படத்தை வந்து நான் பார்க்க சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே போதும். அது வந்து நீங்கள் காலையில் எழுந்ததும் கூட பார்க்கலாம். அப்படி பார்க்க முடியல மறந்துட்டீங்க அப்படிங்கும்போது இன்றைய நாள் முடியறதுக்குள்ளே பார்க்கலாம். அதுவும் நான் சொன்ன அந்த டைமுக்குள்ளே பார்க்குறது இன்னும் சிறப்பான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் ஏழு மணி ஏழு நிமிஷத்துக்கு சொல்ல வேண்டிய ஒரு மேஜிக்கலான ஒரு வார்த்தை குறித்து ரெண்டு பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். நேற்று இரவு ஒன்று போட்டிருந்தேன், இன்றைக்கி காலையில் ஒன்று போட்டிருந்தேன். ரெண்டுமே சக்தி வாய்ந்தவை. அதுலேயும் இன்றைக்கி காலையில் சொன்னது பார்த்திங்கன்னா ஏழே ஏழு எழுத்து இருக்கும். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக மேட்சிங்காக இருக்கும். அதையும் கூட வந்துட்டு நம்ம இன்றைக்கி சொல்கிறது சிறப்பான பலனை வந்து கொடுக்கும். இவை தவிர இன்றைக்கி மைத்திர முகூர்த்த நேரமும் இருக்குதுங்க. நம்ம கடன் பிரச்சனை தீர்வதற்காக மற்ற நாட்களில் பரிகாரம் செஞ்சு நமக்கு பலன் கிடைக்கல அப்படின்னாலும் கூட இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால இன்றைக்கி நம்ம எடுக்கக்கூடிய முயற்சி நமக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏழு அரிசியை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருப்பேன். ஏழு அரிசி வச்சுட்டு ஒரு வார்த்தை வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்கும். அற்புதமான பலன் தரக்கூடியது.
சரி, இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்கள்லாம் நீங்கள் இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் ஒரு நாலு வீடியோவுடைய லிங்க் வந்து வரும். அதை தாண்டி வீடியோக்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனல் லோகோ கிளிக் பண்ணிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போட்ட ரீசெண்டான வீடியோ எல்லாமே வரும். அதில் ஜூலை மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திர நேரம், மணி மந்த்ரா இது எல்லாமே கூட வரும். சரி, இப்போது இந்த பதிவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரங்கள் வந்து சொல்ல போகிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அற்புதமான பரிகாரம். அடுத்தது பணம் சேர்வதற்கான பரிகாரம். ரெண்டுமே செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். மேலும் இது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை அப்படிங்கிறதுனால பெண்கள் இதை எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். அதாவது பீரியட்ஸில் இருக்கீங்க, அசைவம் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டீங்க அப்படின்னாலும் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இதுக்கு எந்த ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க பாருங்கள், அதே டைமிங்கில் தான் நம்ம வந்து செய்யணும். இப்போ நான் சொன்ன அந்த நேரத்தில் வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த சிவப்பு நிறம் அப்படிங்கிறது கடன் பிரச்சனையை நீக்கக்கூடிய அற்புதமான நிறம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இது பேனாவை எடுத்துகிட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் நல்லா பரபரன்ட்டு தேய்ங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு சூடு வந்து பரவும். இந்த சூட்டை உங்களுடைய உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையினுடைய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள சுக்கரமேட்டு பகுதி, இந்த இடத்துல வந்துட்டு நான் சொல்லக்கூடிய நம்பரை நீங்கள் எழுதலாம். இன்றைக்கி வேறு ஏதாவது ஒரு நம்பர் இந்த இடத்துல யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை உங்களுடைய ரிஸ்ட் பகுதி, அதாவது மணிக்கட்டு பகுதியில் வந்து எழுதிக்கலாம். சரி, நீங்கள் எழுத வேண்டிய அந்த நம்பர் நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். Nine six four nine one three zero nine six four nine one three zero. இது வந்து நம்மளுடைய கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அற்புதமான நம்பருங்க. நான் சொன்ன அந்த நேரத்தில், அதாவது கரெக்டாக மதியம் ரெண்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிஷத்துலேருந்து அஞ்சு மணி மூணு நிமிஷத்துக்குள்ளார இந்த நம்பரை நம்ம பயன்படுத்துறது நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது எழுதி முடித்த கையோட உங்களுக்கு மொத்தம் எவ்வளவு கடன் இருக்குதோ அந்த கடனை தீர்ப்பதற்கான பணம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரியும் அந்த கடனையெல்லாம் நீங்கள் அடைச்சிட்டு நிம்மதியாக இருக்கிற மாதிரியும் நீங்கள் இமேஜின் பண்ணணும். அவ்வளவே தான். அதன் பிறகு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். அடுத்தது பண வரவுக்காக நான் ஒன்று சொல்கிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தரலாம். இதுவும் பார்த்திங்கன்னா ஒரு மணி அட்ராக்ஷன் நம்பர் தாங்க. இன்றைக்கி இந்த நாளில் நம்ம இதை பயன்படுத்துறது பெஸ்ட்டான ரிசல்ட்டு வந்து நமக்கு கொடுக்கும். நான் முன்னாடி சொன்ன நம்பரை நீங்கள் உங்களுடைய மணிக்கட்டு பகுதியில், அதாவது ரிஸ்ட் பகுதியில் சிவப்பு நிற பேனாவை வச்சு எழுதிக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை நீங்கள் க்ரீன் கலர், அதாவது பச்சை நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்தி உங்களுடைய இடது கையினுடைய கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதியில் வந்து எழுதிக்கோங்க. சரி, நீங்கள் எழுத வேண்டிய அந்த நம்பரானது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன்.
ஃபைவ் டூ ஜீரோ கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, செவன் ஃபோர் ஒன் கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க, seven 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 five two zero seven four one seven seven seven. இப்போது புரிஞ்சிருக்குமே இந்த நாளுக்கு மேட்சிங்காக இருக்கும்னு நான் ஏன் சொன்னேன் அப்படின்ட்டு. இதில் இந்த five two zero seven four one இது வந்து நீங்கள் ஆல்ரெடி வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா இந்த ஏஞ்சல் நம்பர் பற்றி நம்மளுடைய சேனலில் நிறைய பதிவுகள் வந்து போட்டிருக்கேன். இந்த சேர்க்கை வரும்போதெல்லாம் இந்த நம்பரை வந்து உங்களை நான் பயன்படுத்த சொல்லுவேன். ஆனால் இன்றைக்கி இந்த ட்ரிபிள் செவன் சேர்க்கை இருக்கிறதுனால கூட வந்து இந்த நம்பரையும் நம்ம சேர்த்து பயன்படுத்தும் போது நம்ம என்ன நினச்சி இந்த மெத்தடை யூஸ் பண்ணுறோமோ அது வந்து நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட்டு கொடுத்துரும். அதாவது இப்போ பணம் சேர்வதற்காகன்னு மனசில் நீங்கள் நினச்சிட்டு இந்த நம்பரை நீங்கள் உங்கள் கையில் எழுதும்போது கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு பணவரவு வந்து உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு மிராக்கிள்ஸ் வந்து நடக்கும், அதிசயம் வந்து நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம் இல்லையா, ஏதாவது பணம் வேணும்ன்ட்டு. இப்போ ஒரு பத்து லட்சம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து பத்து லட்சம் பணம் வந்து நமக்கு கிடைக்கிது. அந்த பணத்தை வச்சு நம்ம என்னென்னவெல்லாம் பண்ணுவோம், நம்மளுடைய தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கணும். இதுவே வந்து நம்மளுடைய மனசில் ஒரு இனம் புரியாத சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். அந்த சந்தோஷமானது நம்மளுடைய விருப்பத்தை வந்து நிறைவேற்றி தரும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து இன்னொரு விஷயத்தை வந்து சொல்லிடுறேன். அதாவது முதல்ல நான் ஒரு நம்பர் சொன்னேன் இல்லையா, மணிக்கட்டு பகுதியில் எழுதிக்கோங்கன்ட்டு. அந்த நம்பரை நான் சொன்ன அந்த நேரத்துக்குள்ளார, அதாவது அந்த மைத்திர முகூர்த்த நேரத்துக்குள்ளார வந்துட்டு நீங்கள் எழுதிக்கிறது அப்படிங்கிறது அவசியம். அதனால் ஜஸ்ட்டு பார்த்து உடனேயுமே முதல்ல அந்த நம்பரை வந்து உங்களுடைய மணிக்கட்டு பகுதியில் வந்து எழுதிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த மணி அட்ராக்ஷன் நம்பர் வந்துட்டு நீங்கள் இன்றைய நாளில் எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். இந்த டைம் முடிஞ்சாலுமே இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளார எப்போ வேணாலும் வந்து எழுதலாம். அதிலெல்லாம் எந்த தவறுமே கிடையாது. சரிங்களா? நீங்கள் பிஸியாக இருப்பீங்க, அப்பப்போ மறந்துடுவீங்க அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இந்த பதிவுலேயே இந்த ரெண்டையுமே வந்து கொடுத்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுட்டு இப்போவே எழுதிக்கிட்டீங்கனாலும் சரி, இல்லை உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ எழுதிக்கிட்டீங்கனாலும் சரி, ஆனால் மறக்காமல் அந்த கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நம்பரை மட்டும் இப்போ வீடியோ பார்க்கும் சமயத்திலேயே வந்து மறக்காமல் எழுதிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.